பிறந்த பிறந்த உடனே.
வணக்கம். என் மனைவி வந்து பதினேழாம் தேதி பவா கிடைக்கிறதுக்காக வவுனியா ஹாஸ்பிட்டலுக்கு, அதாவது ஏழாவது வார்டுக்கு வந்து அட்மிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஏழாம் வார்டு அட்மிட் ஏழாம் வார்டில் பதினேழு அட்மிட் பண்ண சொல்லி பத்தொன்பதாம் தேதி பவா கிடைக்கிறதுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நான் பதினேழாம் தேதி விடிய எட்டு மணிக்கு வந்து அட்மிட் பண்ணிட்டேன். பதினெட்டாம் தேதி அந்த பிள்ளைக்கு குளிசை வச்சு வலி வருத்தம் வர வர வைக்கிறதுக்கு எல்லாம் செஞ்சுருக்காங்க. அதே அந்த குளிசை வச்சு பன்னெண்டு மணி போல் அந்த வயிற்றுல இருக்க நிற குடம் வந்து உடைஞ்சு எல்லாம் வெளியாயிட்டு. அப்போ அந்நேரம் வருத்தம் தாங்க இல்லாமல் அந்த பிள்ளை இருக்க நேசூராள்கிட்ட சொல்லி அங்கே டாக்டர்கிட்ட சொல்ல சொன்னாங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த டாக்டர் அங்கே இருந்து ஃபோனை பார்த்துட்டு அது ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அப்போ திரும்ப இந்த நேர்ஸ் வந்து ஏதோ நல்ல நேரத்துக்கு அந்த நேர்ஸ் ஒரு நல்ல ஒரு ஆளாக இருந்தனால வலிக்குதாமா அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு குளிசை எடுத்து போட்டுட்டு அந்த பிள்ளை வலியை குறைச்சிட்டு படுக்க விட்டுட்டாங்க. அடுத்த நாள் விடிய திரும்ப பெரிய டாக்டர் ஒரு ஆள் அங்கே வந்தவர் வந்தது, நேற்று இப்படி நிறக்குடம் உடைஞ்சிருக்கு தானே, அப்போ என்னத்துக்கு டீசர் பண்ணி உடனே பிள்ளைய வெளியே எடுத்துருக்கலாம் தானே அவர் சொல்லி அந்த முஸ்லீம் டாக்டரை பேசினார். பேசினதுக்கப்புறம் திரும்ப இவரும் குளிசை வச்சு ஆரம்பிச்சு திரும்ப ரெண்டு தரக்கா வச்சு பின்னேரம் அஞ்சு மணிக்கு வ கூட்டிகிட்டு போயிட்டாங்க ரூமுக்கு, லேபர் ரூம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அஞ்சு மணிக்கு போன புள்ள பன்னெண்டு மணி வரைக்கும் வரையலை. நான் இங்கே வந்து போலீஸ்லேயும் கேட்பாது, இவங்க அங்கே ஒரு சொல்லி அங்கே உள்ள செக்யூரிட்டி எங்களை அந்த ஆம்பளையால் போயலான்னு பொம்பளை ஒரு ஆள் எங்கள் அம்மாவை அனுப்பி விட்டேன். அவள் போயிட்டு அங்கே பார்த்துட்டு அப்போ இன்னும் புள்ள வரலையா. அங்கே ஏழாம் வார்டில் வந்து ஏசி வேலை செய்யாததுனால அஞ்சாம் வார்டுக்கு திரும்ப மாற்றிருக்காங்க. அஞ்சாம் வார்டில் மாற்றினது திரும்ப நான் வெளியவே நின்று பார்த்துட்டு கொஞ்சம் தெரிஞ்ச வீட்டை வந்து கொஞ்ச நேரம் படுத்துருந்தேன். மூணு நாளாக நிற்கிறாங்க. அஞ்சாம் வார்டில் அஞ்சாம் வார்டில் இருந்தோ இல்லை ஏழாம் வார்டில் இருந்தோ ஒரு நேஸ் ஒரு ஆள் கால் பண்ணி சொல்கிறா, சரியா எத்தனை மணிண்டா ரெண்டரை அப்படி இருக்கும். உங்களோட குகவாணியோட கணவர் அன்னைக்கு ஓண்டவும் நீங்களும் அந்த குகவாணியோட அம்மாவும் இருக்கா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னாங்க. சரின்ட்டு நானும் போக இடையிலேயே இந்த பிள்ளை எனக்கு கோல் எடுத்து அழுதாள். என்ன மாதிரி பிர பிரச்சனையானவோ எங்கே நிற்கிறீங்க வாங்க போ. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போக பிள்ளை எங்கன்னு கேட்டால் பிள்ளைய காணமேன்று அந்த பிள்ளையும் அழுகுது. ஆனால் பிள்ளைய எடுக்கும்போது முதுகில் போட்டு அடி தட்டுனாங்கன்னு சொன்ன கதை நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு. அடுத்த நாள் அதே நேரத்தில் டாக்டர் என்னை கூட்டிகிட்டு போ அங்கே வர சொன்னாங்கன்னா அதிவிசேட தீவிர சிகிச்சை குழந்தை தீவிர சிகிச்சையில் அந்த டாக்டர் அந்த பிள்ளைய வச்சுருக்காங்க. அந்த டாக்டரை கூப்பிட்டு என்ன பிரச்சனை என்ன ஆச்சுன்னு கேட்கும். அவர் சொன்னார், அந்த அஞ்சாம் வார்டுல இருந்து பிள்ளை எங்களுக்கு தரும்போது குழந்தை உயிரில்லாத நிலையில தான் எங்களுக்கு தந்தாங்க. ஆனால் அது நாங்கள் ஊசியோ எங்களை எங்களை அது இந்த வேலையெல்லாம் செய்து இப்போ ஹார்ட் மட்டும் வேலை செய்கிற மாதிரி செஞ்சு வச்சிருக்கோம். ஆனால் இவங்க அது நேரம் போனதால தலைக்கு போ நரம்பால போக வேண்டிய ரத்தம் எல்லாம் பாதிக்கப்பட்டு கோமா ஸ்டேஜ் ஆகி, அடுத்து நுரையீரல் சுரு ரத்தமெல்லாம் நுரையீரலுக்கு போகாமல் நுரையீரல் சுருங்கி நுரையீரல் டேமேஜ் ஆகி கிட்னி டேமேஜ் ஆகி, அடுத்து கையில் காலில் உள்ள ரத்தமெல்லாம் ஏதோ உறைஞ்சி போய் அதெல்லாம் கிளியர் பண்ணி இப்போ ரத்தம் ஏற்றுறோம்ட்டு என்ன கூட்டிகிட்டு போய் காட்டினாங்க பிள்ளைங்க. இந்த நெஞ்சு பகுதி கீழே வயிற்று பகுதி மட்டும் லைட்டாக மேலே எலும்பி எலும்பி உட்காரு, வேற கண் மொழி துறைக்கல, கை கால் ஒன்றுமே துறைக்கல. எனக்கு இந்த மனைவிக்கு இப்படி ஒரு கொடுமை இந்த வவுனியா ஹாஸ்பிட்டலில் நடந்ததுக்கு கட்டாயமாக அந்த முஸ்லீம் டாக்டர் அவ்வளவு பேரும் ஒரு பதில் சொல்லியே ஆகணும். குழந்தை பிறந்துன்னு சொன்னாங்க. ஓ, அவ அந்த அதிதீவிர சிகிச்சையில உள்ள டாக்டரே எங்கள்கிட்ட நேற்று இரவும் கூட பிள்ளைய போய் பார்க்க போறேன், நான் பிள்ளைய பார்க்க இந்த ஒய்ஃபை கூப்பிட்டுருக்காங்க, வாங்க போய் பிள்ளைய பார்த்துட்டு வருவோம், என்ன இவ்வளோ அவசரமா கூப்பிடுறாங்கன்ட்டு நானும் போனோம். போக விட்டு தான் அங்கே சொல்றாரு, அங்கே டாக்டர் கூப்பிட்டு சொல்றாரு இப்படி புள்ள இறந்துட்டு. அப்ப இந்த பிள்ளையும் தாங்க இல்லாம அங்கே கத்தி குளறி அங்கே வச்சு டாக்டருக்கு கூப்பிட்டு கேட்டோம், உண்மையும் உங்களோட மனசாட்சி படி சொல்லுங்க டாக்டர், என்ன நடந்தது, இதை நான் சொல்லேனுமா அவங்க அது தெரியும் தானே. ஆனால் அந்த என் கையில புள்ள வந்தது அஞ்சாம் பாட்டுல இருந்து வந்தப்ப உயிர் இல்லாத நிலையில தான் வந்ததுன்ட்டு அவங்க சொன்னாங்க. போலீஸை முறைப்பாடு செய்து இப்ப என்ட்ரி போட்டுக்கு தான் இப்ப நிற்கிறேன். நேற்று என்ட்ரி போட்டு இருந்தது. இப்ப விடிய பிள்ளைய போய் பிள்ளைய எடுக்க சொன்னாங்க. நான் பிள்ளைய பாரம் எடுக்க மாட்டேன். எனக்கு ஒரு நீதி நேர்மை இல்லாம நான் பிள்ளைய பாரம் எடுக்க மாட்டேன்.
வந்து அட்மிட் ஆகிட்டோம். அப்போ
முதல்ல இருந்து சொல்லு, முதல்ல இருந்து சொல்லு.
பத்தொன்பதாம் தேதி தான் டேட், டெலிவரி டேட். அப்போ ரெண்டு நாளைக்கு முன்னுக்கே அட்மிட் ஆக சொன்னதால் பதினேழாம் தேதி வந்துட்டோம். பதினேழாம் தேதி தான் கொப்பிலையும் எழுதியிருக்கு அட்மிட் ஆக சொல்லி எட்டு மணிக்கு. நாங்கள் நேரத்துக்கே வந்துட்டோம். அந்த பிறகு நார்மலான செக்கப் எல்லாம் நடந்தது.
கதை கதை.
அப்பையும் நல்லா தான் இருந்தேன். அப்போ பதினெட்டாம் தேதி என்ன செஞ்சாங்கன்னா, விடிய மூணு மணிக்கு டேப்லெட், சாரி ஒம்பது மணிக்கு டேப்லெட் வச்சு வச்ச பிறகு ரெண்டு ரெண்டு ஹவர்ஸுக்கு சாப்பாடு தண்ணி குடிக்கக்கூடாது, ஃபாஸ்டிங் இருக்க விட்டது. பிறகு பதினோரு மணிக்கு அந்த முடியை பெல்ட் போட்டது. பெல்ட் போட்டு அதுக்கு பிறகு தான் சாப்பாடு தண்ணியெல்லாம் சாப்பிட விட்டுவேன். பிறகு கொஞ்சம் லைட் லைட்டாக நாரி குத்த வலிக்கிட்டு இரு இரவு எட்டரைக்கெல்லாம் நாரி கடுமையாக குத்த வலிக்கிட்டது. அப்போ நான் கூப்பிட்டதில் மிஸ் எனக்கு நாரி குத்துன்னு சொல்ல அதுலேருந்து நர்ஸ் ஒரு ஆள் ஓடி போய் அந்த வலிக்கு டேப்லெட் தந்தவா. அதை போட ஓகேவாக இருந்தது. அதை போட உடனே வலி குறைஞ்சிது. அதுவும் கன நேரத்துக்கு பிறகு தான் எனக்கு கிடச்சிது. பிறகு பன்னெண்டரைக்கு அந்த டேப்லெட் போட கொஞ்சம் தூக்கம் போயிட்டு பன்னெண்டரைக்கு கிளம்புனா தண்ணி பனிக்குடம் உடைஞ்சி தண்ணி அவ்வளோ கூடுதலாக போனது. கூப்பிட்டு சொல்ல வாஷ்ரூம் போயிட்டு வர சொன்னாங்க. வாஷ்ரூம் போயிட்டு வந்தால் வாஷ்ரூம் போயிட்டு வந்தால் போயிட்டு வந்தும் திருப்பியும் சரியான மாதிரி தண்ணி போய்க்கொண்டே இருக்குது. அப்போ பேடை வச்சுட்டு இருங்கொண்டா வச்சுட்டு வாங்கண்டவும் அப்புறம் என்ன செஞ்சேன், போய் பேடை வச்சுட்டு வந்தேன். வந்தால் பேடுக்கு மேலால் போகுது. திருப்ப என்ன செஞ்சாங்க, டபுளாக வச்சுட்டு வர சொல்ல டபுளாக வச்சுட்டு வந்த பிறகு பட்டி போட்டுச்சுன்னா பட்டி போட்டுட்டு அதோட கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தண்ணி போனது குறைஞ்ச மாதிரியே இருந்தது. பிறகு நாலரைக்கு திருப்பி எழுப்பி விட்டு எல்லாரையும் குளிச்சுட்டு வர சொன்னாங்க பட்டி போடுறதுக்கு. சரின்ட்டு அப்பையும் தண்ணி போய் கொண்டு தான் இருந்தது லைட்டாக. என்ன செஞ்சேன், குளிச்சுட்டு வந்து பேடும் வச்சு கொண்டு தான் வந்தேன். அப்போ தண்ணி வந்து குறைஞ்சிட்டு நல்லா கொஞ்சமாக தான் வந்தது. தண்ணி குறைஞ்சதோட அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளட் வர வலிக்கிட்டு லைட்டாக சளி மாதிரி அதை நான் சொன்னேன். சொன்னதுக்கு பிறகு திருப்ப என்ன செஞ்சேன்டா, திருப்பியும் பட்டி போட்டது. பட்டி போட்டுட்டு தான் விடிய ஆறு மணிக்கு செக் செக்கப் பார்க்க வர நேரம் பார்த்து கொண்டு வந்துட்டு திருப்பி பட்டி போடுறதுக்கு என்ன லேபர் ரூமுக்கு அனுப்பினவையல். அங்கே அனுப்பி பார்க்குற நேரம் தான் பெரிய டாக்டர் வந்து பார்த்துட்டு we test பார்த்தவேல். பார்க்கத்தான் என்னோட இருந்த ஒரு ஆளுக்கு சரியான ச சரி, எனக்கு மட்டும்தான் அதில் பிரச்சனையாக இருந்தது, வாசல் திறக்கலன்ட்டு.
காலையில உங்கள்ட்ட யார் மிஸ் அம்மா வந்து கதை?
ஆ சொல்லு.
பிறகு அங்கே வந்து டாக்டர் பார்த்துட்டு தான் எல்லாருக்கும் விஇ பார்த்துட்டு எனக்கு சொன்னார், வாசல் திறக்கவே இல்லை, இரவு தண்ணி போனால் நீங்கள் இரவு என்ன செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கலாம் தானே என்று சிங்களத்தில் அழகான நேரம் அதில் இருந்த ஆட்களுக்கெல்லாம் பேசி போட்டு போனவர். பிறகு அதுக்கு பிறகு என்ன லேபர் ரூமில் வச்சுருந்தா பிரச்சனைன்ட்டு டாக்டரோட பேர்லாம் எனக்கு தெரியும்.
எந்த டாக்டர் வந்து பேசினார் உன்னைய? பெரிய டாக்டர்.
ஓ
ஓ, அங்கே ஏழாம் பாட்டில் உள்ள பெரிய டாக்டர்.
ஓ இதுக்கு அடிக்கடி இப்படி விசிட் பண்ண வாரவர்.
ஓ கூப்பிட்டு வருவாங்க. ஆ.
அப்போ அவர் வந்து பேசிட்டு போனதுக்கு பிறகு லேபர் ரூம்லேருந்து வெளியே திருப்பி எடுத்துட்டு நம்ம என்ன எடுத்துட்டு தான் திருப்பி ஒருக்கா பட்டியெல்லாம் போட்டு பார்த்துட்டு நானும் திருப்ப பேடெல்லாம் மாற்றிட்டு வந்த பிறகு ஒம்பது மணிக்கு திருப்ப எனக்கு குளிசை வச்சுச்சுன்னா திருப்ப அடுத்த குத்து வர்றதுக்காக விஇ பார்த்துட்டு அடுத்த குத்து வர்றதுக்காக டேப்லெட்.
செக்யூரிட்டி ஆட்கள் போலீஸுக்கு போகிறாங்க. அப்படியே கொடுத்து ரெக்கார்ட் போடு. போலீஸ்க்கு போகிறாங்க. நீ கதை நீ நீ ஒன்று நீ கதை அவங்க போனால் போட்டு அதுக்கப்புறம் என்ன உனக்கு என்ன நடந்துச்சு ஃபுல் சும்மா ஷோர்ட்டாக சொல்லு.
அப்போ அதுக்கு பிறகு எனக்கு திருப்ப திருப்ப வலி வந்தது. பதினோரு மணி வரைக்கும் சாப்பாடு தண்ணி இல்லை. காலம்பற சொன்னாங்க, ஒரு சில வேளை ஆப்ரேட் பண்ணுறதா இருந்தால் சீசர் பண்ணுறதா இருந்தால் சாப்பாடு தண்ணி குடிக்கக்கூடாதானேன்ட்டு நான் குடிக்கவே இல்லை. ஆறரைக்கு பிறகு தண்ணி கூட குடிக்காம தான் இருந்தேன்.
அதுக்கு பிறகு ஒன்பது மணிக்கு வச்ச டேப்லெட்டோட எனக்கு திருப்பியும் வலி வந்தது. அதுக்கு பிறகு அந்த வலியை தாங்கிக்கவே இயலாது. முதல் நாள் கொடுத்த மாதிரியே வலிக்கு மருந்து கொடுத்தவங்க குளிசை கொடுத்தது. அந்த குளிசை கொடுத்தும் எனக்கு கேட்கவே இல்லை. அவ்வளோ வலி தாங்க இல்லாமல் இருந்தது. பிறகு பார்த்துட்டு பட்டியை மட்டும் அடிக்கடி பட்டி போட்டுக்கொண்டே இருந்தாங்க.
நீ தான் வாங்கி கொடுக்கணும்.
திருப்பி மதியம் அப்படித்தான் சாப்பிட கிடைக்கல. அப்புறம் ஒரு மணி போல் பட்டி போட்டு வெளியே அனுப்புனதும் திருப்ப நான் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் இருந்தேன்.
நான் அந்த மாத்திரையை பார்த்துட்டு
இருக்க இருக்க இல்லை பெட்டில் அஞ்சு சரியாக அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா எனக்கு குத்த வலிக்கணும். நான் சொல்லிக்கொண்டே தான் இருந்தேன், அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா குத்துது குத்துது இல்லைண்டு. அப்புறம் அஞ்சு மணிக்கு என்ன செஞ்சாங்களேண்டா, ஏழாம் வாட்டு ஏழாம் வாட்டில் உள்ள லேபர் ரூம் கூட்டிகிட்டு போயிடல, அங்கே ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி அங்கே இருந்த இன்னொரு
சும்மா நார்மலாக சொல்லு, சொல்லு சொல்லு.
இன்னொரு அம்மாவையும் சேர்த்து கூட்டிக் கொண்டு அங்கே தான் அஞ்சாம் வார்டுக்கு கூட்டிகிட்டு போனோம்.
இப்போ வரைக்கும் பிள்ளைய பார்த்தேன்னா இதே மாதிரி வேறு யாருக்கும்
இல்லை எனக்கு அங்கே கொண்டு போகவே எனக்கு சரியான மாதிரி இயலாமல் போயிட்டுது. அங்கே வச்சு என்ன கத்தினேன், எனக்கு தேயிலாமல் இருக்குது, புள்ளைய சரி சரி படுக்கணும், கொண்டு போய் சீசர் பண்ணுங்க, பெரிய டாக்டர்கிட்ட கதைங்க மிஸ்ஸண்டு டியூட்டியில் இருந்தாக்கிட்ட சொல்லி சொல்லி கத்துனேன். அவங்க யாருமே கேட்கல. ஆனால் நேரம் எத்தனை மணி என்று கூட எனக்கு தெரியல. சுய நினைவே இல்லாமல் இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகுதான் அதுக்குள்ளே விசிட் பண்ண வந்த ஒரு டாக்டர் பார்த்துட்டு சீசருக்கு அனுப்ப அவ்வளோ வேகமாக கொண்டு போய் சீசர் பண்ணி எடுத்து கொண்டாந்து ரெண்டரைக்கு இங்கே விட்டுச்சுன்னா அங்கேருந்து டாக்டர் சொன்னிச்சுன்னா பிள்ளைய வெளியே எடுக்கிற நேரமே துடிப்பு இல்லாமல் போயிட்டு நான் விடிய பெரிய டாக்டர் ஏற்றிட்டு போனதோட நான் சொன்னேன் சீசர் பண்ணி எடுக்க சொல்லி. அப்போ எடுத்திருந்தா கூட இன்னைக்கு பிள்ளை ஆரோக்கியமாக இருந்திருக்கும். இப்படி யாருக்கும் நடக்கக்கூடாது. ஒரு நாள் இவங்க சொல்கிற மாதிரி இருபத்தி நாலு மணிக்கு ஒரு நாள் பார்க்கலாம், ஆனால் ரெண்டு நாள் இப்படி பார்த்துருக்க கூடாது.
சொல்லு. இதே இது எனக்கு நடந்த மாதிரி இந்த
வேணும்
ஆனால் இன்னொன்று சொல்லு, இன்ன வரைக்கும் உன் பிள்ளைய பார்த்தேல.
இன்ன வரைக்கும் நான் அந்த பிள்ளைய பார்க்கவே இல்லை. நீங்கள் வேணுமெண்டா கிளினிக் கோப்பியில் எடுத்து பாருங்க.
ஆனால் எனக்கு நடந்த உனக்கு நடந்த மாதிரி இனி யாருக்கும் இந்த ஏழாம் பாட்டிலேயோ அஞ்சாம் பாட்டிலையோ
எனக்கும் பிள்ளைக்கும் எந்த வருத்தமும் இல்லாமல் ஆரோக்கியமாக தான் வந்து சேர்ந்தோம். சரியான டேட்டுக்கு தான் குத்தம் வந்தது.
அவ்வளோ அவ்வளோ கிளினிக் பற்றி எல்லாத்தையும் பாருங்க.
இவங்க கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க.
விடு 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 விடு.
இனிமே இந்த மாதிரி யாருக்கும் நடக்கவும் கூடாது.